அகேசா பேச முக்தார் வெளியேறு. டிவிக்கு அகேசா பேச முக்தார் வெளியேறு. சார் வெளியேற்றுங்க சார் அவரை. வெளியேற்றுங்க சார். இவன் கரெக்டா பொய்யா ஸ்ப்ரெட் பண்றாரு. பொய்யா ஸ்ப்ரெட் பண்றாரு. வெளியேற்றுங்க சார். அவர் வெளியேற்றுங்க சார். இது வெளியே போங்க, வெளியே போங்க. யூடியூபர் முக்தார் வெளியேறு.
தம்பி போதும் போதும்.
அந்த இடத்துல வந்து யூடியூபர் முக்தார் வந்து வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்க் போட்டு மாறுவேடத்தில் இருந்திருந்தாரு. ஸோ நாங்கள் ரொம்ப நேரம் ஃபாலோ பண்ணவர் என்ன தான் பண்ணுறான்னு பார்த்து பார்த்துட்டு இருக்கும்போது அவர் வந்து இங்கே என்னென்ன நெகட்டிவாக இருக்கும் அதெல்லாம் எடுத்து ப்ரோமோட் பண்ணுறதுக்காக நெகட்டிவ் மட்டுமே ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்காக உள்ள வந்திருக்காரு தெரிஞ்சுக்கிட்டோம்.
எல்லா டைமுமே செக் பண்ணிட்டு இருந்தோம்.
ஸோ
நெகட்டிவ்ன்றது எதுவுமே கிடையாது.
எல்லா டைமுமே
டேப்லெட் டேப்லெட் தண்ணி வருது,
எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்கு.
எந்த டேப்ல?
அவருக்கு ஸோ டேப்லெட் தண்ணி வரல இந்த மாதிரின்ற மாதிரி அவர் பொய்யா ஸ்ப்ரெட் பண்ணுறாரு. நான் அப்போ உடனே என்ன பண்ண, திரும்ப வெயிட் பண்ணுங்க தண்ணி வரேன்னு சொல்லி தண்ணி வர வச்சு காட்டிட்டேன். வச்சு காட்டின பிறகு அடுத்து என்ன பண்ணுறாருன்னா இன்னொருத்தர் பையனை கூப்பிட்டு அந்த பையனை சொல்றாரு லைட்டாக மேலே மட்டும் அழுத்துன்றாரு. அப்போ தண்ணி வரல. இது உடனே பாருங்க தண்ணி வரலன்னு போட்டு அவர் தனியாக போயிட்டு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. நான் சொல்லிட்டேன் நீங்கள் பொய்யா ஸ்ப்ரெட் பண்ணுறீங்க, தண்ணி வருது, நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது, நீங்கள் வெளியே இருங்கன்னு சொல்லி அவர் அங்கே வந்து பந்தல் மாநாடு நுழைவாயில் வரைக்கும் போய் துரத்தி கொண்டு போய் விட்டுட்டோம்.